இந்த அயோத்தி ராமர் கோயிலின் மகிமையை பற்றி கேட்டிருக்கிறார்கள். ராமருடைய இடமே அயோத்தி தான். அயோத்தி என்றாலே ராமர். ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக எல்லோருடைய மனதிலும் சிதைக்கப்பட்டு பல உயிர்கள் இந்த ராம பிரச்சனையால் உயிர் இழந்தவர்கள்லாம் அதிகம். அது இந்த மதம் அந்த மதமெல்லாம் சொல்வதை விட காலத்தின் கட்டாயமாக சில விஷயங்கள் நடக்கும். எப்பொழுதும் எது நடந்தாலும் அது நன்றாகவே நடந்தது என்பதை தான் பகவத்கீதை சொல்லக்கூடிய விஷயம். ஸோ இந்த மன்னர்களை குறை சொல்வது அந்த மன்னர்களை குறை சொல்வதெல்லாம் சாஸ்திரம் அறிந்தவர்களுக்கு தெரியாது. அதாவது அந்தந்த காலகட்டத்தில் நடந்தேற வேண்டும். அது தெய்வத்திற்காக இருந்தாலும் அதுதான். பல கோயில் நகரங்களெல்லாம் அழிந்திருக்கிறது இயற்கையின் சீற்றத்தால், போர்களால். மதுரை மீனாட்சி அம்மனுடைய வரலாறை பார்த்தீர்கள் என்றால் தெரியும். மீனாட்சி அம்மாளுக்கும் அரை நூற்றாண்டுக்கு மேலாக பூஜைகள் நடக்கவில்லை என்பது சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய, ஐதீகத்தில் இருக்கக்கூடிய விஷயம். அந்த சிலையை மறைத்து வைத்த இடத்தை சொல்லிவிட்டு உயிர் நீத்த ஒரு பெரியவருடைய கதையும் உண்டு. ஆக எல்லா கோயில்களுக்கும் ஒரு வரலாறு உண்டு. பெரும் கோயில்களுக்கு, திருவண்ணாமலையாக இருக்கட்டும், காசியாக இருக்கட்டும், அயோத்தியாக இருக்கட்டும், சபரிமலை ஐயப்பனாக இருக்கட்டும், மதுரை மீனாட்சியாக இருக்கட்டும், ராமேஸ்வரமாக இருக்கட்டும், சிதம்பரமாக இருக்கட்டும், தெய்வத்திற்கு தெரியும் யாரை கொண்டு வந்து வைத்து மீண்டும் அதை நிர்மாணிப்பதற்கு என்ப உண்டான பலத்தை இந்த பிரபஞ்சத்தில் பிறக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு தான் கொடுப்பார். அது அந்த காலத்தில் மன்னர்களுக்கு கொடுப்பார், அந்த காலத்தில் மகான்களுக்கு கொடுப்பார்கள். எல்லா தெய்வத்திற்கும் அவங்க உங்களுக்கு தெரியும். தனிப்பட்ட கோயில்களாக இருந்தாலும் தெரியும். மேல்மருவத்தூர் ஒரு இடத்தில் ஒரு சக்தி பீடத்தை நிர்வகித்து கோடிக்கணக்கான மக்கள் வருவது ஒரு தனி ஒரு மனிதனால் தெய்வம் எப்படி தேர்ந்தெடுக்கிறதோ, வெள்ளூர் நாராயணி அம்மாவை பார்த்தீர்கள் என்றால் ஒரு தங்க கோயில் என்று அப்படிப்பட்ட அக்னி நகரத்தில் கோடை காலத்திலலாம் போக முடியாது. என்னுடைய ஊர் அது. நூற்றி பன்னெண்டு நூற்றி பதினாலு டிகிரி இருக்கும். ஒரு பிருந்தாவனத்தில் பசும் சோலைகளுக்கிடையே தங்க கோயில் நாராயணி அம்மாவை வீட்டிருக்க விநாயகரிலிருந்து பெருமாளிலிருந்து மகாலட்சுமியிலிருந்து எல்லாமே தங்கம். ஏனென்றால் தெய்வத்திற்கு தெரியும், தெய்வங்களுக்கு தெரியும் எந்த இடத்தில் நாம் வர வேண்டும் என்று.
அதேபோல் கோயம்புத்தூரில் பார்த்தீர்கள் என்றால் ஈஷா, கோடிக்கணக்கான மக்கள். அவர் இப்படி அவர் இப்படி என்பதெல்லாம் இல்லை. தெய்வம் எங்கு உருவாக வேண்டும் என்பது தெய்வமே தோணும். திருவண்ணாமலையில் எத்தனை மகான்கள், எங்கெங்கேயோ பிறந்தவர்கள்லாம் ஏன் திருவண்ணாமலையில் வந்து ஸ்தாபிக்கிறார்கள்? ரமண மகரிஷி, விசிறி சாமியார் போன்ற எண்ணற்றோர்கள், இன்னும் எத்தனையோ ரிஷிகள் வரக்கூடிய காலகட்டத்திலிருந்தெல்லாம் மேலை நாடுகளில் பிறந்து இங்கு வந்து ரிஷிகளாகக்கூடியவர்களெல்லாம் காணப்படும். சிவனுக்கு இந்த உலகமே சிவன் கைக்குள். அமெரிக்காவை பிரித்து விடலாம், அரபு கண்ட்ரிகளை பிரித்து விடலாம், சிவனுக்கு எல்லா இடமே சிவமயம்தான். அதுபோல்தான் ராமர் ஐநூறு ஆண்டு காலம் இதில் இது நடந்தது, மசூதி வந்தது, அதெல்லாம் கிடையாது. எல்லாமே தெய்வ வழிபாடு ஸ்தலங்கள் தான். தெய்வம் எந்த இடத்தில் உருவாக வேண்டும் என்று நினைப்பது தான் முக்கியம். ஐநூறு ஆண்டுகளாக அந்த இடத்தில் எல்லாமே ஒரு காரணத்துடன் தான் நடக்கும். ஒரு மசூதி இருந்தது என்றால் அந்த மசூதி வர வேண்டும் என்பது தெய்வத்தினுடைய விருப்பம். மீண்டும் அவதார புருஷராக ராமர் வருகிறார் என்றால் நம்மளுடைய மோடிஜி ஆட்சி காலத்தில் அந்த இடத்தில் மீண்டும் ராமர் வர வேண்டும் என்று நினைக்கின்றதுனால்தான் அவர் வருகிறார். எல்லாரும் சொல்லலாம் மோடிஜி செய்கிறார், கிடையாது. மோடிஜியை தேர்ந்தெடுத்தது ராமர், இந்த காலகட்டத்தை தேர்ந்தெடுத்தது ராமர். கோயில் வந்தே தீரும் ராமர். இங்கு இல்லை என்றாலும் எங்காவது அது அயோத்தி என்று அவர் தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய இடம். கலிகாலம் அல்லவா, ராமர் அவதாரம் முக்கியம் அல்லவா? உலகத்தில் அடுத்தடுத்து பிரளயங்கள் எல்லாம் வருவதற்கு முன்பாக ராமர் வர வேண்டும். மக்களுடைய தெய்வீக சிந்தனைகள் வளருவதற்கு அயோத்தி பக்கம் எல்லோரும் செல்லக்கூடிய காலகட்டம் இது. எப்படி காசி எத்தனை ஆண்டுகளுக்கு, ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு உயிர்ப்பித்ததோ அதே காசி. ஆனால் இப்பொழுது எல்லாமே எளிமைப்படுத்தப்பட்ட விஷயம். ஆனால் எந்த ஒரு காரியம் நடந்தாலும் சரி, ராமானுஜர் உலகத்தில் அனைவரும் சமம் என்று சொன்ன ராமானுஜருக்கு கடந்த ஆண்டு தான் ஹைதராபாத்தில் அவ்வளோ பெரிய ஒரு சிலையுடன் எழுந்தருளியிருக்கார். திருச்சி ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ராமானுஜர் ஹைதராபாத்தில் போய் எழுந்தருளிருக்கிறார் என்றால் அங்கு இருக்கக்கூடிய ஒரு ஜீயர் முன்பாக அவரை கருவியாக பயன்படுத்தி உருவாகியிருக்கார். அதனால்தான் தெய்வங்களுக்கு தெரியும். இந்த நேயர்கள் எவ்வளோ பேர் பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ ஒவ்வொருத்தரையும் தெய்வம் கருவியாக வைத்திருக்கும். உங்கள் மீது அந்த கருவி தெய்வம் பாய்ச்சி உங்களை தெய்வத்திற்கு வேலையாட்களாக தேர்ந்தெடுக்கும். எனவே அயோத்தி கோயில் ராமர் என்று இந்த ஆண்டில் இருபத்தி ரெண்டாம் தேதி அவருடைய பிராண பிரதிஷ்டை என்பது அவர் டிசைட் பண்ணக்கூடிய விஷயம். ஏதோ பண்டிதர்கள் டிசைட் பண்ணி பிரதமர் நிறைவேற்றுகிறார்கள் என்றெல்லாம் நினைக்கக்கூடாது. இந்த உலகத்திற்கு மீண்டும் அவதரிப்பதற்கு அவர் தயாராகிவிட்டார். ஏனென்றால் இந்த உலகத்தில் அடுத்து அரங்கேறக்கூடிய விஷயத்திற்கெல்லாம் அவர் ஒரு சாட்சி பொருளாக இருந்துதான் இயக்குவார். கல்லாக பார்ப்பது சிலருக்கு தேவைப்படலாம், கல்லை தெய்வமாக பார்ப்பதற்கு பலர் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் நம்மளுடைய இந்து தர்மத்தின்படி மஞ்சளை கூட விநாயகராக பார்க்கக்கூடியவர்கள் நாம். சாணியை உருட்டி வைத்துவிட்டு அதில் ஒரு அருகம்புள்ளியும் ஒரு குங்குமத்தை வைத்து விட்டால் விநாயகராக கும்பிடக்கூடியவர்கள். இயற்கையை வழிபடுபவர்கள் நாம். மரத்தில் கூட குங்குமத்தையும் மஞ்சளையும் தடவிவிட்டால் அந்த மரத்தை கூட குலதெய்வமாக வழிபடக்கூடியவர்கள். நம்ம மீது எவ்வளோ கிண்டல்கள் எவ்வளோ விஷயங்கள் வந்தாலும் நம்மளுடைய பக்தி தலைமுறை தலைமுறையாக மாறாது. அயோத்தி ராமருக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி போக முடியவில்லை என்று வருத்தப்பட்டாலும் மதியம் பன்னெண்டு மணிக்கு வீட்டிலே இருந்து அல்லது அலுவலகத்திலே இருந்து நல்ல சுத்தமான அகலில் ஒரே தடவை மூன்று திரி ஒன்றாக போட்டு லாபம் நஷ்டம் லாபம் என்ற ஒரு கணக்கில் மூன்று திரி ஒன்றாக போட்டு தீபமேற்றி ஃபோனில் ராமநாமத்தை வைத்து யாரிடத்திலும் பேசாமல் ஒரு பத்து நிமிடம் பதினோரு நிமிடம் இருந்து ராமனுக்காக ஜபம் செய்தாலே அயோத்திக்கு இருந்த ராமன் அயோத்தியில் இருப்பவர்களை பார்ப்பாரா என்று எனக்கு தெரியாது. ஆனால் கண்டிப்பாக உங்களை வந்து ஆசீர்வதிப்பார்.
பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயில்கள், அது எந்த கோயிலாக இருக்கட்டும், எந்த கோயிலாக இருக்கட்டும், முனீஸ்வரன் கோயிலாக இருக்கட்டும், நடைபெறக்கூடிய அன்னதானத்தில் ஒரு கிலோ அரிசியோ ஒரு கிலோ வெல்லமோ ஒரு நல்லெண்ணெயோ ஒரு பசு நெய்யோ அன்று வாங்கி கொடுப்பது, இல்லை என்றால் நமக்கு பிடித்த ஒரு கோயிலுக்கு ஒரு கிலோ பச்சரிசியை கொடுத்துட்டு வருவது. அயோத்திக்கு நீங்கள் சென்று எந்த பலனை எதிர்பார்த்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் போயிருக்கிறார்களோ, அயோத்தியில் இருப்பவர்களோட நூறு மடங்கு பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எனவே அயோத்தியில் ராமர் கோயில் வருகிறது என்று ஏதோ பாரதிய ஜனதா கட்சி முயற்சி பண்ணது. கட்சிகள் முயற்சி பண்ணலாம், சங்கங்கள் முயற்சி பண்ணலாம். ஆனால் கோயில் என்பது தெய்வமே விரும்பி தெய்வமே வர வேண்டும். அப்படி விரும்பி வரக்கூடிய கோயில்தான் அயோத்தியில் இருக்கக்கூடிய ராமருடைய கோயில். எனவே வாழ்க்கையில் ஒரு முறையாவது நான் அந்த கோயிலுக்கு வருகிறேன் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் ஒரு முறையாவது காசிக்கு வருகிறேன் வேண்டிக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் ஒரு முறையாவது ராமேஸ்வரம் வருகிறேன் வேண்டிக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் ஒரு முறையாவது ஸ்ரீசைலம் வருகிறேன் வேண்டிக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் ஒரு முறையாவது அகோபிலம் வருகிறேன் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த கோயிலெல்லாம் ஒரு முறை பார்த்தாலே போதும். வருஷ வருஷம் நீங்கள் பார்த்ததுக்கு சமம். அந்த தெய்வம் நீங்கள் வேண்டிக் கொண்டாலும் அந்த தெய்வம் எப்பொழுது விரும்புதோ அந்த சமயத்தில் தெய்வம் உங்களை பார்க்கும். நீங்கள் தெய்வத்தை பார்ப்பதாக நினைக்க வேண்டாம். எனவே ராமர் என்னைக்கு உங்களை பார்க்க வேண்டும் என்று நினைக்கிறாரோ, அயோத்தியில் இருக்கக்கூடிய ராமருக்கு, ராமர் என்றாலே வாழ்க்கையில் சோதனைகள் வந்து அதை எப்படி கடக்க வேண்டும் என்பது தான் மக்களுக்கு ராமருடைய வரலாறு. ஸோ இந்த உலகத்தினுடைய பல சோதனைகள் எல்லாம் வரக்கூடிய காலகட்டத்தில் இயற்கை பஞ்சபூதத்தால் ஏற்படக்கூடிய, மனிதனுடைய யுத்தத்தால் ஏற்படக்கூடிய, வக்கரத்தால் ஏற்படக்கூடிய, தீவிரவாதத்தால் ஏற்படக்கூடிய அத்தனை அழிவுகளிலிருந்தும் அயோத்தியில் இருக்கக்கூடிய ராமர் நம்மளை காப்பாற்றுவார் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஜெய் ஸ்ரீராம்.